புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். நித்தபடி சின்னத சின்னதான தர்மசாஸ்திரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் நேற்று ஏகவஸ்திரத்தோடு இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை பார்த்தோம். பொதுவாக ஏகவஸ்திரத்தோடு இருந்தாலோ, கட்டிசூத்திரம் இல்லாமல் இருந்தாலோ, வஸ்திரத்து மேலே வஸ்திரத்தை தரிச்சுட்டு இருந்தாலோ அதெல்லாம் வஸ்திரம் இல்லாததாக கணக்காருது சாஸ்திரப்படி, நக்னனாக சொல்கிறா. அதனால் அதுபோல் சிகா கச்சத்தோட ரெண்டு வஸ்திரத்தோடு இருந்துட்டு கடிசூத்திரத்தோட நம்மளுடைய சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்கள், கோவிலுக்கு போயிட்டு வர்றது, அதோடு கூட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நித்தியகர்மானுஷ்டானமாக சாஸ்திரங்களும் பெரியவாளும் சொல்லின்னு இருக்கா. அது நமக்கு ஒரு பெரிய ரக்ஷ. நித்திய சாயங்காலம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது போல் பல தர்மங்களை நித்தியம் வச்சுக்கணும் எல்லாரும். அதோடு கூட இன்றைக்கி பார்க்கக்கூடியதான விஷயம் பல் தேய்க்கக்கூடியது. ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸ்நானாங்க தர்ப் ஸ்நானம், ஸ்நானாங்க தர்ப்பணம், ஆச்சமனம், சந்தியாவந்தனாதிகள் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். முதல்ல பூமியில் காலைல எழுந்தோம்னா பல் தேய்க்கிறதுன்னு ஒன்று. அந்த பல் தேய்க்கிறதுக்கு ஆள், அத்தி, நாயுருவி, இது போல் நிறைய குச்சி, இந்தந்த குச்சியில் பண்ணணும், இந்தந்த காஷ்டங்களில் பண்ணணும்னு நமக்கு எடுத்து கொடுத்துருக்கா. பன்னெண்டு அங்குலம் நீளம், ஒரு சுண்டு வரல் அளவுக்கு தடிமன், ஒரு ஓஷ்ட அளவு இருக்கணும் அப்படிங்கிறதாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கா. பால் இல்லாத, பாலுள்ள குச்சியாக கையில் ஒட்டாததாக, புளிப்பும் துவர்ப்பும் உள்ளதாக, இப்படிலாம் சொல்லியிருக்கா. இதெல்லாம் சாஸ்திரமாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் முடியாதுங்கிறதாக ஆயிடுது. அதனால் அவாவா எதை வச்சுட்டு பல் தேய்க்கிறோமோ, பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் தான் முடியறது. ஆனாலும் அந்த மாதிரி எதை வச்சுட்டு தேய்க்கிறோமோ அதனால் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கா. அதை பிரார்த்தனை பண்ணிட்டு கிழக்கோ வடக்கோ குக்குட்டாசனத்தில் காலை குந்திண்டு உட்காந்து கை ரெண்டையும் அந்த கால் முழங்கால் உள்ளே வச்சுட்டு பல் தேய்க்கிறதுக்கு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா. அதுபோல் அந்த பிரார்த்தனா ஸ்லோகத்தை சொல்லி நம்ம அவசியம் பல் தேய்க்க வேண்டியது. சில சமயங்களில் நமக்கு பேஸ்ட்டோ ப்ரஷ்ஷோ அந்த குச்சோ கிடைக்காம போயிடும் காஷ்டமும். அந்த சமயத்திலலாம் பதினாறு வாட்டி வாய் குப்பிளிச்சாலே பல் தேய்ச்சதுக்கு சமானமாக சாஸ்திரங்கள் நமக்கு எடுத்து சொல்கிறது. கிரகண காலங்கள்லாம் பல் தேய்க்கக்கூடாது, பதினாறு வாட்டி வாய் கொப்பளிக்கணும் அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த தந்ததாவனம் பண்ணுறதுக்கான குச்சை பார்த்து ஒரு ஸ்லோகம், ப்ரஷ்ஷை பார்த்து அந்த ஸ்லோகத்தை நித்தபடி சொல்லிவிட்டு நம்ம மேற்கொண்டு பல் தேய்ச்சோம்னா நமக்கு பல் சொத்தை இல்லாமல் தீர்க்கமாக திருடமாக அந்த பல் நம்ம கூட ஆரோக்கியமாக இருந்துன்னு இருக்கும்னு சாஸ்திரங்கள்லாம் நமக்கு சொல்கிறது. அந்த பிரார்த்தனா ஸ்லோகத்தை இப்போ சொல்கிறோம். ஆயுர்பலம் யசோ வர்ச்சகா பிரஜாஹ பசு வசூனிச்ச பிரம்ம பிரஜாஞ்ச மேதாஞ்ச தொன்னோ தேஹி வனஸ்பதே முக துர்கந்த நாசாய தந்தானாஞ்ச விசுத்தயே ஷ்டீவனாயச்ச காத்ராணாம் குர்வோகம் தந்ததாவனம் அப்படிங்கிறதாக ஒரு பிரார்த்தனா ஸ்லோகம். இதை கீழே எழுதி விடுறேன். இதை பார்த்து நான் சொன்னதையும் கேட்டுண்டு நித்தபடி இந்த பிரார்த்தனை ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு மேற்கொண்டு நம்ம பல் தேய்க்கணும். இந்த பிரார்த்தனா ஸ்லோகத்தில் என்ன இருக்குன்னா, நல்ல ஆயுஷ கொடு, நல்ல யசஸை கொடு, வர்ச்சஸை கொடு, நல்ல பிரஜைகளை கொடு, நிறைய குழந்தைகளை கொடு, நல்ல தனங்களை கொடு, அதோடு கூட பிரம்மஜானத்தை கொடு, நல்ல மேதாசக்தியை கொடு அப்படிங்கிறதாக அந்த வனஸ்பதியான அந்த தந்ததாவனத்தை பார்த்து, அந்த தந்த காஷ்டத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணுறோம். அதோடு கூட நல்ல து துர்கந்தம் இல்லாமல் நல்ல வாசமாக இருக்கணும் நம்மளுடைய வாக்கானது, நல்ல காத்திரமாக இருக்கணும், சொத்த கித்த இல்லாமல் பூர்ணமாக எப்பயும் நம்ம கூட நல்ல பலமாக இந்த ப பல்லு நம்ம கூட இருக்கணுங்கிறதாக இந்த பிரார்த்தனை நமக்கு ரிஷிகள் சொல்லி கொடுத்துருக்கா. அதுபோல் நல்ல இந்த பல் தேய்ச்சி அதுக்கு மேற்கொண்டு ஆச்சமனம், ஸ்நான சந்தியாவந்தனாதிகள் விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா போ பார்ப்போம். நாளைக்கு ஸ்நான விஷயங்கள், ஸ்நானாங்க தர்ப்பணங்கள் இதை பற்றிலாம் அவசியம் பார்ப்போம். இந்த ஸ்லோகத்தை இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஆயுர்பலம் யசோ வர்ச்சா பிரஜாஹ பசு வசூனிச்ச பிரம்ம பிரஜாஞ்ச மேதாஞ்ச த்வன்னோ தேஹி வனஸ்பதே முக துர்கந்த நாசாய தந்தானாஞ்ச விசுத்தயே ஸ்ரீவனாய ச காத்ராணாம் குர்வோகம் தந்ததாவனம் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தை நித்தபடியாக சொல்லி எல்லாரும் தந்ததாவனம் பண்ணி பல்லெல்லாம் வியாதி இல்லாமல் பல்லு சொத்தை இல்லாமல் எப்பயும் நம்ம கூட பலமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். நாளைக்கு ஸ்நான விஷயங்கள், ஸ்நானாங்க தர்ப்பணங்கள்லாம் அவசியம் பார்ப்போம். ராமராமா.